Welcome to Aasaan Easy Hindi channel. Aasaan Easy Hindi சேனலுடைய ஆன்மீக பயணத்தில் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இந்த ஆன்மீக பயணத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் மௌனம். மௌனத்தை பற்றி கண்ணதாசனை விட வேறு யாரும் அழகாக வர்ணித்து விட முடியாது. அந்த அளவிற்கு அழகாக விவரித்திருப்பார். அவர் விவரிக்கும் விதம், அந்த வரிகள் என் மனதிற்கு மிகவும் பிடித்தவை. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மௌனம். காற்றுக்கு இலைகள் அசைகின்றன, மலர்கள் அசைகின்றன, கொடிகள் அசைகின்றன, மரங்கள் கூட அசைகின்றன. ஆனால் மலைகள் அசைவதில்லை. அசைவது பலவீனத்தை காட்டுகிறது, அசையாதது உறுதியை காட்டுகிறது. சலசலவென்று பேசுகிறவன் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் சொற்பொழிவாளனாக இருந்தாலும் தன் பலவீனத்தை காட்டிக்கொள்கிறான். மௌனி முட்டாளாக இருந்தாலும் பலசாலியாக காணப்படுகிறான். பேசாமல் இருப்பது பெரும் திறமை. பேசும் திறமையை விட அது மிக பெரியது. மௌனம் ஒரு மகத்தான ஞானம், அது தெய்வீக கலை. மௌனமாக இருப்பவன் பேசத் தொடங்கினால் உலகம் அவனை கூர்ந்து கவனிக்கும். கடலின் ஆழமான பகுதியில் அலை இருக்காது, அதுபோலதான். ஆரோக்கியத்திற்கு மௌனம் மிக அவசியம். சலனமற்ற மௌனம் பல அர்த்தங்களை கொண்டது. வாரியார் சுவாமிகள் சாதாரணமான நேரங்களில் பேசுவது குறைவு. சொற்பொழிவுகளிலும் அலட்டிக்கொள்ளாமல் பேசுவார். அந்த இரண்டு மணி நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் இரண்டொரு வார்த்தைகள் தான் பேசுவார். அதனால் ஒருவேளை சாப்பாடே அவருக்கு போதுமானதாக இருந்திருக்கிறது. குரல் கணீர் என்று கம்பீரமாக ஒலிக்கிறது. நோயற்ற வாழ்வுக்கு அவர் இலக்கணமாகிறார். காஞ்சி மகா பெரியவர் கூட பேசுவது மிக குறைவு. அதனால் அவர் உண்பதும் குறைவு. இந்த வயதிலும் எங்கேயும் நடந்து செல்ல அவரால் முடிகின்றது. ஏராளமான வரிகளை கொண்ட இலக்கியங்களை விட ஏழு வார்த்தைகளில் அடங்கிவிட்ட திருக்குறள் அதனால்தான் உலகத்தை கவர்ந்து உலக பொதுமறையானது. ஆகவே மனிதர்களை விட பல மிருகங்களுக்கு அதிக வயது, அவற்றை விட மரங்களுக்கு அதிக வயது, அவற்றை விட மலைகளுக்கு அதிக வயது. காரணம், அவை பேசாமலும் அதிர்ச்சி அடையாமலும் இருப்பதே. மௌனத்தின் சக்தியை உணர்ந்துதான் இந்துக்கள் தவம் புரிந்தார்கள், நிஷ்டையில் அமர்ந்தார்கள், மௌன விரதம் மேற்கொண்டார்கள். நீண்ட நாள் பேசாமல் இருப்பது என்பது ஒரு வகை நிர்விகல்ப சமாதி. அதை மேற்கொண்டவன் ஞானத்தை தேடினால் அது கிடைக்கும். ஆகவே மௌனம் நாம் அனைவருமே வாரத்தில் ஒரு முறை அல்லது மாதத்தில் ஒரு முறையாவது மௌன விரதம் இருப்போம். உண்ணாவிரதத்தை விட மௌன விரதம் மிகவும் மகத்தானது. நம்மள் மாற்றத்தை ஏற்படுத்துவது, நம் மனதை பக்குவப்படுத்துவது. ஆகவே நாம் அனைவரும் மௌன விரதம் இருந்துதான் பார்ப்போமே. ஆன்மீகத்தில் நல்ல சிந்தனைகளை உருவாக்குவது இந்த மௌனம்தான். நம்மை நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களை எடுத்து கூறுவது, தீய குணங்களை விலக்குவது இந்த மௌனம்தான்.
நாம் அனைவரும் முயற்சி செய்வோம். மௌனத்தின் மகத்துவத்தை இப்பொழுது அனைவரும் உணர்ந்திருக்கலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். நன்றி.